இந்த வீடியோவில் நபி வழியில் ஒழு செய்கிற முறையை தான் நம்ம பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒளி இல்லாதவரின் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று. ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வாறு கற்றுத்தந்தார்களோ அவ்வாறு நாம் செய்து கொள்வோம். முதலாவதாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதிக்கொள்ள வேண்டும். நசஇ என்ற நபிமொழி தொகுப்பில் 77வது ஹதீஸாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் பெயரால் ஒழு செய்யுங்கள் என்று கூறினார்கள். அடுத்ததாக ஒழு செய்வதற்கு முதல் படியாக நாம் முன் கைகளை நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும். அஹ்மத் என்ற நபிமொழி தொகுப்பிலே 105வது ஹதீஸாக ஒழு செய்யும் தண்ணீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்திலேயே கொண்டு வரப்பட்டது. அவர்கள் ஒழு செய்ய ஆரம்பித்தார்கள். முதலாவதாக அவர்களுடைய முன்கைகளை கழுவினார்கள். அடுத்ததாக நாம் நம்முடைய வாய் மற்றும் மூக்கை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். புகாரியிலே 160வது ஹதீஸாக பின்னர் தண்ணீர் எடுத்து வாய் கொப்பளித்து மூக்கையும் சுத்தம் செய்தார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. வாய் கொப்பளித்ததற்கப்புறம் மூக்கை சுத்தம் செய்வதற்கும் நாம் தனித்தனியாக தண்ணீர் எடுக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஒரு கை அளவு நாம் தண்ணீர் எடுத்து முதலில் வாயை, அடுத்ததாக கொஞ்ச தண்ணீரில் நம் மூக்கை சுத்தம் செய்தால் போதுமானதாக இருக்கும். புகாரியிலே 140வது ஹதீஸாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒழு செய்தார்கள். அப்போது அவர்கள் ஒரு கையில் தண்ணீர் எடுத்து அதன் மூலமே வாய் கொப்பளித்து மூக்கிற்கும் தண்ணீர் செலுத்தினார்கள். பிறகு இப்படிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்தார்கள், நான் பார்த்தேன் என்று அவர்கள் கூறினார்கள். அடுத்ததாக நாம் முகத்தை கழுவ வேண்டும். புகாரிலே 140வது ஹதீஸாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்யும் முறையை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க விளக்கும் பொழுது ஒரு கை தண்ணீரை அள்ளி அதனை மற்றொரு கையால் சேர்த்து கொண்டு அதன் மூலம் அவர்கள் முகத்தை கழுவினார்கள் என்று புகாரிலே இடம்பெறுகிறது. பின்பு நாம் முகத்தை கழுவியதற்கு பிறகு ஆண்களாக இருந்தால் தாடியை நன்றாக கழுவ வேண்டும். அகமது என்கிற நபிமொழி தொகுப்பிலே 24,779வது ஹதீஸாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை கொண்டு அவர்கள் தாடியை கோதி கழுவுவார்கள் என்று உள்ளது. அடுத்து நம்மளுடைய முட்டுக்கை வரைக்கும் நம்மளுடைய கையை கழுவ வேண்டும். புகாரிலே 160வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்யும் முறையை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கும் பொழுது முகத்தையும் முட்டுக்கை இரு கைகளையும் கழுவினார்கள் என்று உள்ளது. அடுத்து நம் தலையை சுத்தம் செய்ய வேண்டும். புகாரிலே 185வது ஹதீஸாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்த முறையை அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க விளக்கும் பொழுது தம் இரண்டு கைகளையும் தன் முன் பகுதியில் வைத்து தன் பிடரி வரை கொண்டு சென்ற பிறகு அப்படியே எந்த இடத்தில் இருந்து தடவ ஆரம்பித்தார்களோ பிறகு அந்த இடத்திற்கு கொண்டு வந்து விடுவார்கள். அடுத்ததாக காதுகளை நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். நசஇ என்ற நபிமொழி தொகுப்பிலே 101வது ஹதீஸாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்த போது அவர்களுடைய ஆள்காட்டி விரலை காதுகளின் உள்பகுதியிலும் கட்டை விரலை காதுகளின் வெளிப்பகுதியிலும் காதுகளை சுத்தம் செய்தார்கள். அடுத்ததாக நாம் கால்களை நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும். புகாரியிலே 140வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க விளக்கும் பொழுது ஒரு கை தண்ணீரை அள்ளி தனது வலது காலில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கழுவினார்கள். பின்னர் இன்னொரு கை தண்ணீரை அள்ளி தனது இடது காலில் ஊற்றி கழுவினார்கள். அடுத்ததாக நம்மளுடைய கால் மணிக்கட்டு வரை நன்றாக நினைய வேண்டும். அப்படி நினையாவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் அவர்களுடைய இருப்பிடத்தை நரகில் தேடிக்கொள்ளட்டும் என்று. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நாம் அனைவரும் கவனமாக நம்மளுடைய அனைத்து செயல்களையும் செய்வோமாக. ஆமீன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.